வந்து ஃப்ரீ தான் நம்மளுக்கு. நல்லா இருக்குங்க. சூடாக இருக்குப்பா, செம்ம சூடாக இருக்கு.
ப்ரொவைட் பண்ணுவாங்க. சாலட் 125 கட் பண்ணி பார்ப்போம்.
இந்த சாஸ் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். சிக்கன் சலாடு, பிரியாணி கொஞ்சம், இது வந்து ஒரு சட்னி மாதிரி ஹம்மூஸு, பட்டர் சிக்கனு, இது வந்து பன்னீர் வெஜ்ஜி, அப்புறம் இதெல்லாம் வந்து ஒரு சலாடு. முடிஞ்சு சூப்பரான சாப்பாடு இன்னைக்கு பஃபேல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வீக்கெண்டு, ஞாயிற்றுக்கிழமை. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாயந்தரம் 4:30 மணி ஆகிடுச்சி. இப்போ நான் வந்து க்ரூஸ் போயிட்டுருக்கோம். நைட்டு அங்கே தான் இன்றைக்கி சாப்பாடு நம்மளுக்கு. க்ரூஸில் பஃபே அங்கே நடக்கும். அதுமாரி நிறையா அந்த ப்ரோக்ராம்லாம் ஏதாவது நடக்கும். சரி, இன்றைக்கி போகலான்னு சொல்லிவிட்டு அங்கே புக் பண்ணியிருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு தான் சேர்ந்து 3 பேர் போக போகிறோம். வாங்க அங்கே போய் எப்படி இருக்குது என்னான்ட்டு பார்ப்போம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த இடம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காங்க வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, அந்த பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அந்த லொக்கேஷன் வந்து இறங்கியாச்சு பாருங்கள். பின்னாடி அப்படியே காமிக்கிறேன், சூப்பராக இருக்குது. இதான் நம்ம போட்டில் அந்த நிறையா இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து க்ரூஸுக்கு உள்ளது தான். இதில் ஒரு நல்ல போட்டாக பார்த்து நம்ம ஏறிக்கிட்டு போக போகிறோம். எல்லாம் வருசலாக கிடக்குது. அப்படியே வாங்க நம்ம கிட்ட போய் பார்ப்போம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்துபாய் தேரா அது நடுவில் போகிறது தான் அந்த போட்டு இது. ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டார் ஹோட்டலு, ராடிசன் ப்ளூ, அதே போல் பார்த்தீங்கன்னா பேங்கு எல்லாமே அந்த இடத்துல இருக்குது. இது ஒரு குரூஸ் இருக்குது பாருங்கள். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6:15 தான் ஆச்சு. நம்ம சீக்கிரமே வந்தாச்சு. ஆல்ரெடி பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய புக்கிங்லாம் போயிட்டுருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸு வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்தோடனே முடிச்சுட்டு நம்ம உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றிட்டு ஒரு சாய் குடிச்சிட்டு கிளம்பிடுவோம். போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, கடாக்கறி பிரியாணி, அந்த பிரியாணி தான் இது.
நீ 55 ரூபா கொடுத்துரு, நீ சொன்னதே கொடுத்துட்டு நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து போட்டில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது ஒரு குரூஸு.
இது வந்து இப்போ 6:30 மணிக்கு கிளம்புற ட்ரிப்பு. இது ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 5 நிமிஷத்தில் கிளம்ப போகுது. மேலே எல்லாம் ரெடியாக உட்காந்துருக்காங்க. நம்ம போகிறது வந்து 8:30 மணி. ரோலக்ஸ் பில்டிங்க்கும் எய்த்தா மாதிரி இருக்குது நம்ம போகிற க்ரூஸு. வாங்க நம்ம அதே போய் புக் பண்ணிவிடுவோம். நம்மளுக்காக டிஸ்கவுண்ட் பண்ணி குறைச்சிக்கிட்டாங்க. ஒரு 45 திரம்ஸ் போட்டு, 45 45 திரம்ஸ் போட்டிருக்காங்க.
ഞാൻ തന്നെ അകത്തുണ്ട്. ക്യാഷ് കാർഡാ?
கேஷ்
500.
உள்ளே போய் இப்போ நம்ம வந்து உள்ளே போய் டேபிளை புக் பண்ண போகிறோம். வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இதில் தான் நம்ம போக போகிறோம். ஏய் கீழே உடஞ்சிருக்குடா பார்த்து. உள்ளே வந்தாச்சு. சரியான பெருசு ஷிப்பு. அப்படியே வாங்க உள்ளே போய் போவோம்.
कितने लोग हैं ना?
தீனாத்மி.
पूरा देख सकते हैं।
இப்போ நம்ம வந்து டேபிள் புக் பண்ண தான் வந்திருக்கு. நம்ம டேபிள் புக்கிங் ஆகிடுச்சு.
ரெண்டு ரெண்டு இந்த சீட்டு போட்டு ஒன்று சென்டரில் போட்டுருக்கோம். ஒன்று தானே? இல்லை, நம்ம நாலு
மூணுல ஒரு சைடு உட்காந்துருவோம்.
மூணு ஒன்றா உட்காந்துருக்கோம்.
இப்போ நம்ம வந்து டேபிள் புக் பண்ணியாச்சு. புக் பண்ணிவிட்டு இதோட நம்ம வெளியில் போகிறோம். டீயை குடிச்சிட்டு அப்புறமேல் தான் வருவோம். இப்போ மணி வந்து 6:45 தான் ஆகுது. நம்ம போய் வெளியில் திரும்பி வந்து பார்க்கலாம். இத்த மாதிரி ஒரு கடை இருக்குது, அங்கே தான் போகிறோம். இந்த கடையில் வந்து மீன்லாம் வச்சுருக்காங்க. கபாபு, மீன், இதெல்லாம் ஷேரி ஷேரி மீன். இது
லாஸ்ட்ல ஒரு தள்ளி டேஸ்ட்.
கிளாஸ்லையா? இது நம்ம டீ குடிச்சாச்சு. இப்போ நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் இருக்குது. தொழுவுறதுக்கு டைம் ஆகிடுச்சு. இங்கேருந்து தொழுவிட்டு நம்ம கிளம்பிடுவோம். அப்படியே வாங்க போய் பார்ப்போம். இது வேற இடம், நம்ம போகிறது இங்கே. இன்னைக்கு மெனுவில் என்ன என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போயிடுவோம். இதுதான் நம்மளுக்கு சாப்பாட்டுக்குள்ள மெனு. உள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பருப்பு சூப்பு வச்சுருக்காங்க, தால் சூப்பு.
இது வந்து அரபிக்கு குபுசு ரொட்டி. இது வந்து ஒயிட் ரைஸு. இது வந்து சப்பாத்தி பரோட்டா இருக்குது. இதில் பன்னீர் பட்டர் மசாலா, வேறு ஏதோ கிரேவி இருக்குது, பார்த்துக்கலாம். Pasta, macaroni pasta, chicken biryani. இது வந்து சிக்கனில் ஏதோ ஒரு கிரேவி இருக்குது, நம்ம அப்புறம் பார்ப்போம் என்னாண்டு. பட்டர் சிக்கன் இது
கீழே
கிரில் இருக்கா? இது வந்து கிரில் சிக்கனு இப்போ தான் பார்க்குறேன். இது வந்து கிரில் ஃபிஷ்ஷு இது. அதே போல் இது வந்து பீஃபில் பஜ்ஜி தான்ஸ்னு நம்ம சாப்பிடக்குள்ள வருவோம். இது வந்து ஸ்வீட்டு, பாயாசம், ஃப்ரூட் சலாட்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. இது சாப்பிடக்குள்ள நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு போன உடனே காம்ப்ளிமெண்ட்ரியாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜூஸ் ஒன்று கொடுத்தாங்க. இது வந்து ஃப்ரீ தான் நம்மளுக்கு. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஐட்டமே இல்லையா?
சாப்பிடக்குள்ள பார்ப்போம் நம்ம என்னென்ன இருக்குது.
இல்ல. நூடுல்ஸ் இல்ல, ஃப்ரைட் ரைஸ் இல்ல.
டேபிள் செட்டிங்லாம் பாருங்க, செமையாக நேப்கின்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தயிர் மின்ட்டு சட்னி வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது கிரில் ஐட்டம் ஏதாவது வரத்துக்கு வந்து வந்துடும், அதனால தொட்டு சாப்பிட்றதுக்கு.
எடுக்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு பிளேட் தான்.
எத்தனை ஒரு பிளேட் வந்திருக்கா? நம்மளுக்கு வந்து சூப்பு வச்சுட்டாங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் சூப்லேருந்து ஆரம்பிப்போம்.
வாயை திறந்து கொடுத்துருக்காங்க.
சரியான தண்ணியாக இருக்குது சூப்பு. நம்ம சூப்லேருந்து ஆரம்பிப்போம். பரவாயில்ல.
இல்ல ஒண்ணும் அந்த அளவுக்கு எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஏன் பெப்பரா?
ரிலேட்டிவ் வேற ரிலேட்டிவ் தான் கேட்பாங்க.
பெப்பர் போட்டு சாப்பிடுவோம்.
என்ன எங்க வேலை பார்த்தீங்க, உங்களுக்கு என்ன தெரியும், இன்போன்னா என்ன,
ஸ்ப்ரிங் ரோல் வேறு வந்திருக்கு.
அது நம்ம ஒர்க் டைம் வந்து 9 to 6 இருக்கும். ஓவர் டைம் இருந்தால் ஓவர் டைம் இருக்கும்.
சூடாக இருக்குப்பா, சும்மா சூடாக இருக்கு.
ப்ரொவைட் பண்ணுவாங்க. சேலரி 125 கட் பண்ணிப்பாங்க.
சாசு போட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
9 ஹவர்ஸ்ல 1 ஹவர் பிரேக் வந்துடும். 8 ஹவர்ஸ் தான் டீச்சர்.
செம்ம கேக்காக இருக்கு. ஸ்ப்ரிங் ரோலு அருமையாக இருக்கு.
நானும் போயிட்டு சவாலுங்க.
இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு போனோடனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பிளேட் எடுத்தாச்சு. இங்கே சலாடு, ஹம்மூஸு இதெல்லாம் வந்து அரபிக் சலாடு எல்லாம் வச்சுருந்தாங்க. அதிலே பார்த்திங்கன்னா கார்ன் சலாடு வச்சுருந்தாங்க, சிக்கன் சலாடு இருந்துச்சு. அதிலே பார்த்திங்கன்னா தனியாக வந்து ப்ரெட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரொட்டியும் குபுஸும் தனியாக வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒயிட் ரைஸு, ஒன்று தாலு, ஒன்று பன்னீர் பட்டர் மசாலா, இன்னொன்று வந்து வெஜிடபிள் பாஸ்தா வச்சுருந்தாங்க. அப்புறம் சிக்கன் பிரியாணி இது, அதோட வந்து இது பட்டர் சிக்கனு. இது வந்து சிக்கனை வந்து கிரில் பண்ணி வச்சுருந்தாங்க, போன்லெஸ் சிக்கனு. இது வந்து மீன் கிரில் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து பீஃபில் ஒரு ஐட்டம் வச்சுருந்தாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்வீட்டை வச்சுருந்தாங்க. டேஸ்ட் வந்து எல்லாமே அருமையாக இருந்துச்சு. நம்ம தேவைப்படுறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இதோட நம்ம உட்காந்தாச்சு.
இதான் நம்ம எடுத்த ஃபுட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் சலாடு, பிரியாணி கொஞ்சம். இது வந்து ஒரு சட்னி மாதிரி ஹம்மூஸு, பட்டர் சிக்கனு, இது வந்து பன்னீர் வெஜ்ஜி. அப்புறம் இதெல்லாம் வந்து ஒரு சலாடு. நம்ம ரிலோன் பாய் பாருங்க, அடிச்சு நவத்திருக்காரு.
என்ன மன்சூர் இப்படி எடுங்கன்னு எடுத்தா
இது என்னது? பீஃப் வேற எடுத்துட்டு வந்திருக்கிறாரு.
ட்ரை பண்ணுங்க.
என்னடா இது, நல்லா இருக்கா? ரிவ்யூ சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு பீஃப், செம்ம சாஃப்டாக இருக்கு.
தந்தூரி ரொட்டி என்ன அவ்வளோ தாங்க வேணும். நம்ம வந்து பட்டர் சிக்கனை ரொட்டிலேருந்து ஆரம்பிப்போம்.
கையெல்லாம் கழுவ முடியாதுங்க.
நம்ம சூப்பராக இருக்கு பட்டர் சிக்கன் ரொட்டிக்கு.
ஒரு ஆள் பாருங்க, ஸ்மோக்கில் சாப்பிடுது. உங்களுக்கு கவுச்சி இல்லை,
கவுச்சி கிடையாது. ஆனால் அந்த கிரேவி சூப்பருங்க.
கிரில்லு ஃபிஷ் இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. நம்ம ஹம்மூஸ் சாப்பிடுவோம். யாராவது வந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. ஜூஸ் வேறு கொடுக்குறாங்க.
வேண்டாம்.
அப்படி எடுங்க, அப்படி கையில் இதாக இருக்கு. Okay, thank you. நம்ம வந்து கோக்கு ஒன்று எடுத்தாச்சு.
போயிட்டு
அது தெரியல, நம்ம போயிட்டு இருக்கிறதே தெரில.
ஐயோ, பாருங்க, இவ்வளோ எவ்வளோ எடுக்கலாம் பாருங்க.
கூட்டம் ஏறிடுச்சு. நிறையா ஃபேமிலிலாம் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் டிக்கா வந்திருக்கு. சிக்கன் டிக்கா, ஃப்ரூட் சாலடு, எல்லா பழமும் போட்டு தனியாக வந்துருக்கு. வாங்க நம்ம வந்து ஸ்வீட் எடுக்கணும். பாயாசம், அடுத்த ரவுண்டு ஃபேண்டா வந்துருச்சு. ஸ்வீட்டு ரெண்டு பேருக்கு, நம்மளுக்குள்ளது இந்த இருக்கு. முடிஞ்சு சூப்பரான சாப்பாடு இன்னைக்கு. இது வந்து நம்ம மாடிக்கு வந்திருக்கு மேலே. வின்டர்ல பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து பஃபேலாம் நடக்கும். போட்டு மேலே பாருங்க எவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சிருக்காங்க. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாம் கீழே ஏசியில் இருக்காங்க. வின்டரில் தான் இங்கேயும் சாப்பாடெல்லாம் வைப்பாங்க. கூட்டம்லாம் நிறையா வரும்.
இதெல்லாம் கோல்டு சூக்கு, பழைய கோல்டு சூக்கு இதெல்லாம். இதுதான் போட்டு ஓட்டுற இடம். அவர் ஓட்டிகிட்டு இருக்காரு கேப்டன். ஓட்டுற இடம். தங்கி தங்கி வச்சுக்கிட்டு வாங்க, நம்ம கீழே போய் பார்க்கலாம். மேலே தான் பார்த்தாச்சு ஃபுல்லாக, அப்படியே கீழே போவோம். ஏற்ற மாதிரி ஒரு போட்டு ஒன்று பாருங்க.
What happened? Right now. So this is same necklace there, see everyone. Same necklace there, nothing inside my bag right now. See, madam.
இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஒரு வாட்டம்.
நம்ம எல்லாரும் சாப்பிட்டுட்டு இப்போ மாடியில் உட்காந்துருக்கோம். அப்படியே இந்த வியூ எல்லாம் பார்த்துக்கிட்டு அழகா இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கு இந்த இடமா. பேங்க் ஆஃப் பரோடா துபாயில இருக்கு. எவ்வளோ போட்டு கிடக்கு பாருங்க. இதெல்லாம் இந்த போட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திரம்ஸ் தான். இங்கே ஏறுனா எயித்தா மாரி இது வந்து தேரால விட்டுருவாங்க. தேராக்கும் பர்துபாய்க்கும் வரத்துக்கு தான் இந்த போட்டு வச்சிருக்காங்க.
பள்ளி.
இப்போ வேறு கடை இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் நான் போயிருக்கேன், நிறைய பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். இது வந்து மியூசியம், துபாய் மியூசியம் இருக்குல்ல. நம்மளுக்கும் எய்த்தாப்புல ஒரு வண்டி கிடக்கு. ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
இல்ல இல்ல, வரோம் வரோம்.
எங்க அவர் அதான் அடக்குறாரு அவரு.
தண்ணி எங்கேயோ ஒரு
வீடியோலாம் பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சா எப்படி இருந்துச்சு என்னன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நான் இன்னொரு நல்ல சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.